ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். மார்ச் மாத பலங்களை மிதுன ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி மிதுன லக்கணம் இந்த ரெண்டு பேரும் ஒன்றே மாதிரி இருந்தாங்கன்னா இந்த பலன்கள் அவர்களுக்கு துல்லியமாக பொருந்தும். மிதுனங்கிறது புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தது. ஒரு நல்ல புத்திசாலியான ஆட்கள், விவரமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் மிதுன லக்கணத்துக்காரங்க. நல்ல விவரமாக இருக்கிறது, எந்த காரியங்களும் எப்படியும் சமாளிக்கிறது, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி பேசியே சிரித்து பேசியே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பண்பு இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களை மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். பொதுவாக மிதுன ராசிக்கும் லக்கணத்துக்கும் செவ்வாய் அபயோக கிரகம். ஆறுக்கும் பதினொன்றுக்குடையவர். லாபங்களை தந்து அது மூலம் கடன்களையும் தருவார். ஒரு லாபத்தை அடையினா பெரிய நஷ்டத்தையும் உண்டு பண்ணுவார். புதனுக்கு செவ்வாய் பிடிக்காது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் அவர் உச்சம் பெற்று பலமாக இருக்கிறார். அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கிறார் மார்ச் பதினஞ்சு வரைக்கும். மார்ச் பதினாறில் இடப்பெயர்ச்சியாகி அவர் ஒன்பதாம் இடமான பாக்கியத்து கும்பராசிக்கு போகிறார். அப்போ மிதுன ராசி என்பதிலே செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறனால இந்த லாபம் வரணும், நம்ம அதிகமாக சம்பாத்தியம் பண்ணணும்னு சொல்லி அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டிய வாய்ப்புகளை உருவாக்குவார் செவ்வாய் பகவான். கவனமாக இருங்க. ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், விரோதிகள் தொல்லை. சின்ன பிரச்சனையை பேசி முடிச்சு இழுத்துறாதீங்க. மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது, அது எட்டாம் இடத்தில் இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ண வேண்டாம். அவமானங்களும் செலவுகளும் விரைய செலவுகளும் காத்திருக்கிறது. கவனமாக இருங்க. விரோதிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலங்கள். உச்சம் பெற்றிருக்கிறார், பகை கிரகம். அப்போ லாபங்களையும் தருவாரா அப்படின்னா லாபங்களை தருவார். விரயங்களை தந்து கடன்களை தந்து விரோதிகளை சம்பாத்தியம் பண்ணி லாபங்களை தருவார். அதை விட சும்மா ரெண்டு பேர்லாம் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாத்தியம் பண்ணதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணுறதுல பெரிய விஷயமா? அது லாபங்கள்னு சொல்ல முடியாது. ஆயிரம் ரூபா சம்பாத்தியம் பண்ணால் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுரூவா செலவு பண்ணலாம், ஒரு தொழில் ரீதியாக சொல்லலை. அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகளை தான் செவ்வாய் எட்டுலேருந்து உச்சம் பெற்றிருக்கிறார். தேவையில்லாத விஷயங்களை பண்ணுவார், எதிரிகளை உருவாக்குவார். அவசியம் இல்லாமல் பேசாதீங்க. செவ்வாயுடைய காரத்துவம் சகோதரர்கள் சகோதரி உறவுகள் எட்டாம் இடத்துல இருக்கார். சின்ன சின்ன வழக்கு பிரச்சனை இருந்ததுன்னா பேசி கிடிச்சு திருத்துக்கிடுங்க.
ஏதாவது சண்டை கிண்டை போட்டுற வேண்டாம் சகோதரிகிட்ட, கூட பிறந்தவங்ககிட்ட. அது பெருசாக வழக்காகி போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கும். ஏன்னா உச்சம் பெற்ற செவ்வாய் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அதனால் கவனமாக இருந்து கொடுங்கள். செவ்வாய் உச்சம் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்பட வேண்டாம். பதினொன்று லாபஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அவர் உங்களுக்கு பெரிய லெவலில் நன்மை செய்ய மாட்டார். எட்டில் உச்சம் பெற்றிருக்கிறது அவமானத்தையும் அவமரியாதையும் குழம்ப குடும்பத்தில் குழப்பங்களும் வீண் விரயங்களும் கடன் பிரச்சனைகளையும் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய எதிரிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் கொடுக்கறனால மார்ச் பதினஞ்சு வரையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் சனி பகவான் இருக்கிறார், கூடவே சுக்கிர பகவான் இருக்கிறார். அருமை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்கு இரண்டுமே யோகமான கிரகம். சுக்கிரன் மிக மிக யோகமான கிரகம், நட்பு கிரகம். சனி கேட்கவே வேண்டாம், அவர் யோகாதிபதி. இரண்டு யோகாதிபதி ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கிறனால எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை தருவார். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர். ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உடைய விரையாதிபதி அவர்தான். படுக்கை சுகம் தரணும் அப்படிதான். திருமண வாய்ப்புகளை கொடுக்கறனால அவர்தான். கடல் கடந்து வாணிபம் செய்யணும், வெளிநாட்டு உத்தியோகத்தை தரனாலும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அவர் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் நட்பு கூட சனியுடன் கூடிய சனி வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல பாக்கியங்கள் கிட்டும். வயது முதிர்ந்தவருடைய உதவிகள், தந்தை தாயுடைய அரவணைப்பு அதிகமாக இருக்கும். சுக்கிரன் இருக்கிறார் ஐந்து குடையவர், நல்ல பெண் குழந்தைகள் பிறக்கும். பூர்வ புண்ணிய பிரச்சனைகள் எல்லாமே அகலும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். திருமண வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் முதல்ல இருக்கும். நாள்பட்ட தடைப்பட்ட திருமணங்கள் நடந்தேற வாய்ப்புகள் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. திரிகோணத்தில் சுபக்கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. சனி பகவான் மூல திரிகோண வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கிறார், ரொம்ப நல்லது. சனி சுக்கிரன் சேர்க்கை அளவு கடந்த பொருளாதார வெற்றிகள். பனிரெண்டு குடையவர் சுக்கிர பகவான். அப்போ பனிரெண்டு குடைய சுக்கிர பகவான்னா ரொம்ப நல்லா இருக்கும். படுக்கை சுகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குரிய இல்லறம் மார்ச் மாசத்துல ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அளவு கடந்த நட்புகள் உங்களுடைய பெண் தோழிகள் மூலம் கிடைக்கும். காதல் கை கூடும். கூடவே சனி பகவான் இருக்கனால உதவி செய்வார். சுக்கிரனுக்கு சனி மிக உன்னத நட்பு கிரகம். சனி பகவானும் இருக்கிறார், ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். எட்டுக்கு ஒன்பது கூடையவர். அப்ப எட்டாம் இடத்துடைய பலனையும் தருவாரா? சுக்கிரன் சேர்றனால, சுகபோகவாதியான இருக்கிறனால, சுக்கிரன் சேர்றனால சுபத்தன்மை அடைஞ்சு சனி பகவான் பாவத்தன்மை நீங்கி இந்த மார்ச் மாத பலன்களை சனியும் நல்லது செய்வார். எட்டுக்குடையவர் என்னது? அவமானங்கள் போய் அசிங்கங்கள் போய் வெளிநாட்டு உத்தியோகம், திடீர்னு பண வரவு, பங்குச்சந்தை லாபங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு, லாட்ரி கமிஷன் ஏஜென்சியில் வர வர்றது, இதை மாதிரி அமைப்புகளையும் சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து அளவு கடந்த பொருளாதாரத்தை மார்ச் மாதத்தில் வெற்றி உங்களுக்கு தரக்கூடிய அனைத்து வெற்றிகளையும் தர இரண்டு கிரகங்கள் போட்டி போட்டுக்கொண்டு தர காத்திருக்கிறது. ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவன தொழில் ஸ்தானமான மீன ராசியில் மூன்று கிரகங்கள் இருக்கிறது. ஒரு ராசிநாதன் நீசம் பெற்றிருக்கிறார். மார்ச் மாசத்தில் பலம் குறைந்திருக்கிறார். கூடவே சூரிய பகவான் இருக்கிறார், கூடவே ராகு இருக்கிறார். ராகு சூரியனுடைய சேர்க்கை கிரகணம் என்று சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வயது முதிர்ந்தவர்கள் தந்தை தாயிடம் இருக்கும் போது அவங்களுடைய உடம்பை சௌரியமாக பார்த்துக்கிடுங்க. வீட்டில் பெரிய ஆள் இருந்தானா அவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிடுங்க. எதிர்த்து பேசாதீங்க. ஏன்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு நீங்கள் மரியாதை மதிப்பு கொடுங்க. சூரியன் ராகு சேர்க்கிறது அவர் நல்லதில்லை. தந்தை மகன் உறவுகள் கொஞ்சம் பாதிக்கப்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. ராசிக்கு அவர் மூன்று குடையர் முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சிம்மாதிபதி. சிம்மாதிபதி ராகு கூட இருக்கிறனால இப்போ என்ன நடக்குன்னா மார்ச் மாதத்தில் ஏதோ அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யார்ட்டையா பணம் கிணம் கொடுத்து கொடுத்துறாதீங்க. அது கண்டிப்பாக நடக்காது. ராகுடைய ராகுடன் சேர்ந்த சூரிய பகவான் நல்லது செய்ய மாட்டார். அது கிரகணம் என்று சொல்லலாம். பலம் குறைந்திருக்கிறார். அரசியல்வாதிகள் தொடர்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்ச் மாதத்தில் பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. மிதுன ராசி அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு நெருங்கி போவதற்கே வாய்ப்புகள் கிடைக்காது. நம்மளை புறந்தள்ளுவாங்க. இருக்கிற பதவியை காப்பாற்ற வைக்க நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நெருக்கடிகளும் வேலை பளுவும் கூட இருக்கும். ராகுவோடு சேர்ந்த சூரிய பகவான் நல்லது செய்ய மாட்டார். சூரிய பகவான் பத்தில் இருந்தாலும் திக்பலம் என்று சொல்லலாம். ஆனால் திக்பலம் இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஸ்தான பலம் பெற்று இருக்கிறார் என்று சொல்லலாம். ஆனால் கூடவே ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ராகு அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ராகு சூரியனுடைய சேர்க்கை கிரகணம் என்று சொல்லலாம். சூரியனுடைய வலிமையும் சூரிய பகவானுடைய எல்லா பாதிப்பையும் ராகு தான் எடுத்து செய்வார். ராகுவோடு சேர்ந்த கிரகங்கள் ராகு மாதிரியே செயல்படும். அது சூரியன் சந்திரன் வந்து ராகுக்கு பகை கிரகம், நல்லது செய்ய முடியாது. ஆனால் சூரியன் என்னதான் திக்பலம் பெற்று சாணபலம் பெற்று சூரிய பகவான் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் தொழிலை தருவார், வேலை வாய்ப்பை தருவார் என்று நம்பி பெரிய லெவலில் யாருக்கும் அரசாங்க வேலை கிடைக்குன்னு சொல்லி யாருக்கா பெரிய லெவலில் லட்சங்களை கொடுத்துட்டு வேலைக்காண்டி முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி பணமும் போயிடும், உங்களுக்கு வேலையும் கிடைக்காது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த சமயத்தில் தான் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும்.
ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு நம்ம ஏமாறக்கூடாது. சூரியோட ராகு சேர்றது நல்லதில்லை. ராசிநாதன் உங்களுக்கு நீசம் பெற்றிருக்கிறார், பலம் குறைந்திருக்கிறார். ராசிநாதன் புதன் பகவான். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்றுக்கும் நாலுக்கும் உடையவர். ஒரு சுகஸ்தானாதிபதி அவர்தான், ராசியாதிபதி அவர்தான். மீன ராசியில் இருக்கிறது அவருக்கு நீச வீடு. இப்போ குருவுடைய பார்வையும் இல்லை. அப்போ ராசிநாதன் பலம் குறைஞ்சிருக்கிறனால இந்த முடிவில் எடுக்கையில் கொஞ்சம் தடுமாற்றங்கள், தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதுலேயுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். உத்தியோகம், வேலைவாய்ப்பு, தொழிலில் கொஞ்சம் கவனமாகவும் கவனம் சிதறாமல் பண்ணுங்க. பெரிய முதலீடுகள் கொஞ்சம் கண்டிப்பாக வேண்டாம். இருக்கிற வேலை, இருக்கிற உத்தியோகத்தை நீங்கள் தக்க வச்சுக்கொள்ளுங்க. ராசிநாதன் பலம் குறைஞ்சிருக்கிறனால சுகங்கள் கொஞ்சம் குறையும். ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் கூட அதுக்கு அலைச்சி சிரித்து தான் இந்த வேலையை முடிக்க வேண்டிய காலங்கள் இருக்கும். ஏன்னா அப்படின்னா தான் அந்த சுகங்களை குறைக்க தான் அவர் நீசம் பெற்றிருக்கிறார். பலம் குறைந்திருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் புத்திசாலிகள், எந்த பிரச்சனையில் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறனால பெரிய லெவலில் உங்களுக்கு சங்கடங்கள் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து முன்னே பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், சகோதர உறவுகள் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிடுங்க. பெரிய லெவலில் உங்களுக்கு மார்ச் மாதத்தில் எந்த கெடுபலங்களும் இல்லை. குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்க ரொம்ப நல்லது. ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர். இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் பாதகாவியாக வந்தாலும் பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறனால திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏன்னா பதினோராம் இடம் ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பம் அமையும். இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிற மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வயது முதிர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் நடந்தால் குழந்தை பாக்கியம் இருக்கும். பதினோராம் இடத்தில் ஏழாம் அதிபதி இருக்கிறார். நல்ல கலத்திரம் கிடைக்கும், நல்ல உறவுகள் நல்லா இருக்கும். உறவுகள் மூலம் அந்யோன்யம், கணவன் மனைவிக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலம் தொழில் வாய்ப்புகள் கூடும். தொழில் உத்தியோகம் நல்லா இருந்ததுன்னா வருமானங்கள் இரட்டிப்பாக வரும். பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். எந்த பாவக்கிரகங்கள் பதினோராம் இடத்தில் இருந்தாலும் அது நன்மை செய்யத்தான் கடமைப்பட்டது. குருபகவான் ஏழுக்கும் பத்துக்குடையவர். இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதி அவர் குரு பகவான். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். தனம் வரணும், குடும்பம் அமையணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும், எல்லா தொழில் நமக்கு வேலைவாய்ப்பு புதுசாக கிடைக்கணும் அப்படின்னா குருவுடைய ஆசியும் அருளும் கண்டிப்பாக வேணும். அந்த குருவாருடைய ஆசியும் அருளும் தொடர்ந்து உங்களுக்கு பதினோராம் இடத்திலிருந்து இந்த மார்ச் மாதத்திலும் அருமையான வேலைகளை செய்ய காத்திருக்கிறார். நல்ல லாபங்களை தர காத்திருக்கிறார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கு தர காத்திருக்கிறார். குழந்தை பாக்கியம் தர காத்திருக்கிறார். புதிய தொழில் வேலை வாய்ப்பு தர காத்திருக்கிறார். குரு நல்ல இடத்துல இருக்கிறனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து வரக்கூடிய வெற்றிகளையும் பொருளாதார நசிகளையும் அவர் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தர காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.